அவர்களுடைய பேச்சு சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நான் கவனிக்கல அவர் பேசினதை.
சார், நேற்று பிரதமர் வந்தப்ப இந்தியா ஃபுல்லா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வாரிசு அரசியலை தான் முன்வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
கரெக்டு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கும்போது அதை மனசில் வச்சு தான் சீட்டு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். டெல்லியில் சுஷ்மா ஸ்வராஜோட மகளுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அது கொடுக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியில் இருக்க வாரிசு அரசியலை மனதில் வைத்துக் கொண்டு தான் அவர் சுஷ்மா ஸ்வராஜோடைய மகளுக்கு சீட்டு கொடுத்துருப்பார் என்று நினைக்கிறேன்.
அதே போல இந்தியா ஃபுல்லா காங்கிரஸ் உட்பட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து ஊழல் செஞ்சிருப்பதாகவும் அவர்களிடமிருந்து ஒரு ரூபாய் கூட விடாம மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட். அவங்க கட்சியில் சேர்த்துட்ட உடனே எல்லாம் புனிதர் ஆயிடுறாங்க. இது ஒரு ஹிப்போக்ரட்டிக்கல் பாலிடிக்ஸ். இது எதிர்கட்சியில் இருக்கும்போது ஊழல் செய்கிறார்கள் என்று விமர்சனம் வைப்பது, அவர்கள் கட்சியில் சேர்ந்தவுடன் புனிதர்களாகிவிடார்கள். இதெல்லாம் ஒன்றும் எடுபடவே எடுபடாது. இதெல்லாம் வந்து ஸ்டேஜில் பேசுகிற ரெட்டாரிக்கை தவிர ஒன்றும் ப்ராக்டிக்கல் கிடையாது. அவர் வந்து அஜித் பவாரை பற்றி அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைத்தார். ஹேமந்த பிஸ்வா சர்மாவை பற்றி அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சார். அவர்களெல்லாம் அவருடைய கட்சியிலேயோ கூட்டணியிலோ சேர்ந்தவுடன் அவர்கள் மீது இருக்கும் வழக்கெல்லாம் போய்விட்டது. அதனால் அரசியல் காரணத்துக்காக இவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது.
சார், அதே மோடி நேற்று சென்னை வந்திருந்தப்ப ட்ரக் மினிஸ்டர் பத்தி பேசியிருந்தாரு. அதாவது திமுக வந்து ட்ரக்கை வந்து அதிகமா நடக்க வைக்குது, அதனால வந்து காங்கிரஸ் அந்த இடத்துல கூட்டணியில இருக்குன்றதை வந்து இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. இது காங்கிரஸ் கட்சி எப்படி பாக்குது?
முதல்ல இந்த ட்ரக் வந்து இந்தியாவுக்கு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் இதில் இருக்கிற முத்ரா போர்ட்டில் தான் அதிகமான ட்ரக்கே இந்தியாவுக்கு வருதுன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்களுக்கே தெரியும். நேஷ்னல் நார்காட்டிக்ஸ் போர்டை கூப்பிட்டு கேளுங்க. எந்த
ஆனா நார்காட்டிக்ஸ் பீரோ நம்ம தமிழ்நாட்டுல இருக்க dmkவோட அயலக பணியில இருந்த இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ரைட்
அண்ட் அதே போல அரெஸ்ட் பண்றது அவங்க மேலதான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அது இல்லை அது நார்காட்டிக்ஸ் பியூரோ முதல்ல கேளுங்க. குஜராத்தில் இருக்கிற முந்த்ரா போர்ட் மூலம் எவ்வளவு கன்சைன்மெண்ட் வந்திருக்குன்னு கேளுங்க. குஜராத்தை ஆள்வது யார் என்று பாருங்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆள்வது அங்கே பாஜக. அதனால் இது ஒரு இந்தியன் ப்ராப்ளம். இதை வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி மீது மட்டும் இந்த பழியை சுமத்துவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் ஒரு சமுதாயத்தில் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இதில் அடிமையாக இருக்கிறாங்க, அதை அவங்களை எப்படி மீட்கலாம் அப்படின்ற ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசணுமே தவிர இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலாக பயன்படுத்துவதை நான் வரவேற்கவில்லை. அதற்கு பயன்படுத்துவதற்கு முன்பாக அவர் சார்ந்திருக்கும் மாநிலம் குஜராத்தில் அவருடைய சார்ந்திருக்கும் அவரை ரொம்ப சார்ந்திருக்கும் நிறுவனம் நடத்தும் அந்த துறைமுகத்தில் எவ்வளவு இறக்குமதி ஆகுதுன்னு பாருங்கள். இந்தியாவிலே highest consignment of drug confiscation has happened in that port, which is in Gujarat, in the state of Gujarat.
sir, மோடிக்கு குடும்பம் இல்லை என்று லாலு பிரசாத் கூறியது வந்து அவங்க பெருசா நாடு முழுவதும் அதை ஒரு விளம்பரப்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க.
எல்லாம் ரெட்டாரிக் சார். இங்கே தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஹிந்தி இந்துத்துவா சாயல் இல்லாத, வாசம் இல்லாத, நிழல் இல்லாத அரசாங்கம் தான் தேவை. தமிழர்களை மதிக்கின்ற அரசாங்கம், தமிழ் உணர்வை மதிக்கின்ற அரசாங்கம் தான் தேவை. இந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் போடுற ட்ரெண்டு, இவங்க கொடுக்குற ஸ்லோகன், இந்த மாதிரி மோடி நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் நிறைய ஸ்லோகன் சொல்லிட்டார். நிறைய ஸ்லோகன் சொல்லி எனக்கே ஞாபகம் இல்லை. ஏன்னா முக்கால்வாசி ஸ்லோகன் ஹிந்தியில் இருக்கிறதுனால எனக்கு அது விளக்கம் தெரியறதில்லை. ஆனால் நிறைய ஸ்லோகன் சொல்லிட்டார். அதனால் இதுவும் ஒரு ஸ்லோகன், அவ்வளோதான் ஒழிய இது ஒன்றும் ஒரு பொலிட்டிக்கலாக ஒன்றும் ஒரு எஃபெக்ட் ஒன்றும் இங்கே இருக்காது.
தமிழகத்துல பாஜக வந்து மூன்றாவது கூட்டணி அமைப்பதற்காக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது தமிழகத்தை எந்த மாதிரியான எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
சரி, நான் சொல்கிறேனே, அவர்களுக்கு வந்து மீடியா நீங்கள் வந்து ஒரு பூத கண்ணாடியும் மெகாஃபோனும் கொடுத்துட்டீங்க. அதனால் இருக்கிறதோட சத்தம் ஜாஸ்தியாக கேட்குது, இருக்கிற சைஸை விட பெருசாக தெரியுது ஒழிய ஓட்டு எண்ணும் போது தெரிஞ்சிடும் பாஜகவோட உண்மையான நிலை, அவர்கள் எந்த எந்த பிராக்கெட்டில் இருக்காங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். நான் மீண்டும் சொல்கிறேன், 39 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் கூட்டணி, காங்கிரஸ் கட்சி இருக்கும் கூட்டணி வெற்றி பெறப்போகிறது.
மீண்டும்
தமிழக முதலமைச்சர் சொல்றாரு சல்லி காசு கூட மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்லி. பிரதமர் நேற்று சொல்றாரு எல்லா பணம் திமுக கொள்ளடிச்ச பணம்.
10 லட்சம் கோடி கிட்ட.
பாருங்க, இந்த மத்திய சர்க்கார் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது வந்து ஒன்று ஒன்று அவருடைய பெரிய மனசு பண்ணி கொடுக்கறது கிடையாது. நான் தான் இப்போ கணக்கு சொன்னேன், நம்ம கட்டுற டேக்ஸ் தான் திருப்பி வருது. முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நடந்த அந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ், இயற்கை சீடர் இந்த சம்பவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் புதுசாக பணம் கொடுக்கல, ஏற்கனவே அலாட்டான அந்த 400 crores தான் வந்திருக்க ஒழிய புதிதாக ஒரு பணமும் வரவில்லை என்று முதலமைச்சர் சொல்வது 100க்கு 100 கரெக்ட்.
சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் Karthik Chidambaram எந்த தொகுதி, எதுவும்
சரி, எந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்பதை கூட்டணியின் தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தீர்மானிக்கப்படும்.
கார்த்திக்
சார், இந்த தாமதத்திற்கு காரணம் என்ன
அதற்கு பின்னர் எந்தெந்த தொகுதியில் எங்கள் கட்சியின் சார்பாக வேட்பாளர்கள் யார் நிற்பார்கள் என்பதை காங்கிரஸ் கட்சியுடைய மத்திய குழு தான் தீர்மானம் செய்யும். என்னுடைய கட்சி என்னென்ன முடிவு எடுக்கிறதோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன்.
சார்?
கடந்த முறையை விட இந்த முறை இடங்கள் குறைக்கப்படலாம் என்ற ஒரு தகவல்
பேச்சுவார்த்தை எப்படி போய்கிட்டு இருக்கு
எல்லாம் இருக்கிறது 39 தொகுதி தான்.
இருக்கு.
உங்களையே பேச்சுவார்த்தைக்கு முதல்ல தலைமை தாங்க சொன்னாலும் இந்த 39 தான் நீங்கள் பிரித்து கொடுக்க முடியும். 40வது தொகுதியை இப்போ உருவாக்கவே முடியாது தமிழ்நாட்டில். 39 தொகுதிக்குள்ளே எல்லா கட்சியும் ஃபிட் ஆகணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கும் கூட்டணி ஒரு பழைய கூட்டணி, நீண்ட நாளாக டைம் ட்ரைட் அண்ட் டெஸ்டட் கூட்டணி. நிச்சயமாக சுமூகமாக இந்த முறையும் பேச்சுவார்த்தை முடியும். எல்லாருக்கும் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அலையன்ஸ் இருக்கும்.
விஜயதாரணி எம்எல்ஏ விலங்கு அவங்க இங்க ரிசைன் பண்ணிட்டு அங்க போய் ஜாயின் பிஜேபி சேர்ந்துட்டாங்க.
வருத்தம் அளிக்கிறது. 3 முறை காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயதரணி அவர்கள் பாஜகவில் சேர்ந்தது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
சார்? இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தாமதத்திற்கு காரணம் என்ன?
தாமதம் எங்கே ஆகுது? நீங்கள் என்னைக்கா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சு யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிற்க போகிறாங்க, இவன் லெட்டர் பேட் கட்சி நிறைய பேரை சேர்த்தாங்க அவங்க கூட்டணியில், எந்தெந்த லெட்டர் பேட் கட்சி எந்தெந்த தொகுதியில் நிற்க போகுதுன்னு அறிவிச்சிட்டாங்களா? இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் அவர்களை கூட்டணி அமைச்சு அவங்க கூட்டணியில் எந்தெந்த கட்சி இருக்குன்னு அறிவிச்சிட்டாங்களா?
இல்ல, அவர்கள் வேட்பாளர் பட்டியல்
அவங்க எந்தெந்த தொகுதியில் அவங்களுடைய புதிய அவங்களுடைய கட்சிகள்லாம் போட்டியிட போகுதுன்னு சொல்லியிருக்காங்களா? எதுக்கு திருப்பி திருப்பி எங்களுக்கு மட்டும் தாமதம் தாமதம் சொல்கிறீங்க? எங்கள் கூட்டணி நான் எங்களுக்கு ஏற்கனவே வெற்றி பெற்ற கூட்டணி, இங்கே தமிழ்நாட்டில் அரசாங்கத்தை தலைமை தாங்கும் கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அவர்களுக்கு நன்றாக தெரியும் எப்பொழுது பேச்சுவார்த்தை முடிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். ஆன் டைமில் எல்லாம் கண்டிப்பாக முடியும்.
சார், பாஜக வந்து மூன்றாவதா ஒரு அணியை சேர்க்கிறாங்க. அது வந்து புதுசா உருவாகிற ஒரு கூட்டணியா இருக்கு. ஆனா காங்கிரசும் திமுக வந்து ஆல்ரெடி இருக்கிற ட்ரைட் அண்ட் டெஸ்ட், நீங்க சொல்ற மாதிரி ட்ரைட் அண்ட் டெஸ்ட் கூட்டணி தான்.
ஸோ அவங்களுக்கு வந்து இப்ப சிபிஐ சிபிஎம்க்கு வந்து 2 தொகுதி ஃபைனலைஸ் பண்ண மாதிரி ஏன் திமுக வந்து காங்கிரஸ் ஃபைனலைஸ் பண்ணல?
இல்லை, டிலே பண்ணுறதுனால என்ன பாதிச்சிருச்சு? நான் திருப்பி திருப்பி தான் சொல்கிறேன். எத்தனை முன்னாடியே அறிவித்தாலும் லாஸ்ட் மினிட்ல அறிவித்தாலும் எலெக்ஷன் ஒரே நாள், ஒரே நாமினேஷன் டைம் ஒரே டைம் தான் எல்லாருக்கும். எலெக்ஷன் நடக்க போகிறது ஒரே டைம் தான். உங்களுக்கு இன்றைக்கே நான் ஹால் டிக்கெட் கொடுத்துட்டேன்னா நான் நாளைக்கே போய் எக்ஸாம் எழுத போகிறீங்களா? என்னைக்கு ஹால் டிக்கெட் கொடுக்குறோன்னா எக்ஸாம் நடக்கிற அன்றைக்கி தானே எக்ஸாம் எழுத முடியும். முன்னாடியே ஹால் டிக்கெட் கொடுக்குறதுனால என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்? ஒரு அட்வான்டேஜும் கிடையாது. அதனால் இது ஒன்றும் நாங்கள் ஒன்றும் தாமதமெல்லாம் பண்ணல. இதுதான் நார்மல் பொலிட்டிக்கல் பேஸ். இந்த நார்மல் பொலிட்டிக்கல் பேஸில் கண்டிப்பாக சுமூகமாக நடக்கும். 39 தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். Right, thank you.
Modi நேற்று பேசுகையில், நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்க உள்ள குடும்ப அரசியலுக்கு வந்து வயித்தெரிச்சல் ஆகுது, வயிற்றுல புளிய கரைக்குது அப்படின்னு.
தேர்தல் பத்திரங்களை பத்தி
அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல் இல்லை. அவர் எத்தனை தடவை வரட்டா தான் சொன்னேனே, அவர் குடும்ப அரசியலை பற்றி பேசும்பொழுது அது சுஷ்மா ஸ்வராஜ் மகளை மனதில் வைத்துக்கொண்டு பேசுகிறார் என்று நான் நினைக்கிறேன்.
தேர்தல் பத்திரங்களை எஸ்பிஐ அவங்க சொல்லணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து
எதிர்பார்த்த அவருடைய டிலேயிங் டாக்டிக்ஸ் தான். இதை வந்து எஸ்பிஐ வந்து ஒரு ஒரு தனிநபரையும் எவ்வளோ கேஒய்சிக்காக எவ்வளோ பேப்பர் கேட்குறாங்க, ஒரு சின்ன இது இவ்வளோ கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கம்ப்யூட்டரைசேஷனுக்காக அவ்வளோ செலவு பண்ண எஸ்பிஐயால் 22,000 டிரான்சாக்ஷனை மட்டும் சொல்ல முடியலன்னு சொல்கிறது வேடிக்கையாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அவர்களுடைய மனுவை தள்ளுபடி செய்து 7ஆம் தேதி அவர்கள் எப்படி சொல்ல வேண்டும், அந்த வெளிப்படையாக அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணுமோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். Okay, right.